பலபட்டை சொக்கநாதர் இயற்றிய தனிப்பாடல்ல இருந்து நற்றோரென வீதி நண்ணும் வல்லை காலத்தி கற்றோர் தமக்கு அளிக்கும் கையே கை, மற்றோர் கை வேங்கை அலகை முகை வேட்கை பலகை நகை காங்கை அழுகை விழுகை அப்படின்னு சொல்லி இந்த பாடல்ல எழுதியிருக்கிறாரு. இந்த பாடலுடைய பொருள் என்ன அப்படின்னு கேட்டா, நற்றோரென வீதி நண்ணும் வல்லை காலத்தி அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டா, அதாவது தோரணம் கட்டி இருக்கக்கூடிய தெருக்களை கொண்டது வல்லை நகர். அந்த வல்லை நகர்ல வாழக்கூடிய வள்ளல் யாருன்னு கேட்டா காலத்தி. அந்த காலத்தி என்ன பண்றாரு அப்படின்னு கேட்டா, கற்ற பெருமக்களுக்கு கொடை வழங்கக்கூடியவர். ஆக கற்ற பெருமக்களுக்கு கொடை வழங்கும் கையே கை என்று போற்றத்தக்கது. மற்றவர்கள் கையெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வேங்கை, அலகை, முகை, வேட்கை, பலகை, நகை, காங்கை, அழுகை, விழுகை என்ற சொற்களில் உள்ள கை என்னும் எழுத்து போன்றதுதான். ஆனா கற்ற பெருமக்களுக்கு கொடை வழங்கக்கூடிய காலத்தி என்னும் வள்ளலுடைய கையே கை என்று போற்றத்தக்கது அப்படின்னு இந்த பாடல்ல பலபட்டை சொக்கநாதர் என்ன செஞ்சிருக்கார், பாடியிருக்காரு. அதாவது வல்லை நகர் காலத்திராயன் கற்றோருக்கு உதவும் கையை புகழ்ந்து பாடிய பாடல் தான் இந்த பாடல்.